அப்படி தர்மர் தன் பக்கம் நியாயம் இருக்கிறது, இருந்தாலும் பொறுப்போம். தர்மத்தின் வாழ்வதனை சூது கவ்வும், தர்மம் மறுபடியும் வெல்லும். என்றைக்கும் நியாயம்தான் வெல்லும், என்றைக்கும் தர்மம் தான் வெல்லும், என்றைக்கும் உண்மைதான் வெல்லும், என்றைக்கும் சத்தியம்தான் வெல்லும் என்ற தர்மர் அவர் வந்திருக்கின்ற முனிவர்களை தன்னோடு வந்த தனக்கு ஆதரவாக வந்தவர்களை எல்லாம் வணங்கி, ஐயா என் மேல இருக்கிற பிரியத்திற்கு உங்களுக்கு நன்றி, நான் புறப்படுகிறேன் என்று கானகத்தை நாடி புறப்பட்டார் தர்மர். இப்படி காமிய மனத்தை வாழ்ந்து கொண்டு வருகிற போது அந்த வேளையிலே வேதங்களை நான்காக வகுத்த வேத வியாச முனிவர் எதிரிலேயே தோன்றி பாண்டவர்களை வாழ்த்தி, பாண்டவர்களை நீங்கள் எதிரிகளை வெல்ல வேண்டுமானால் துரியோதனன் நல்லவன் என்று நாம் நம்பக்கூடாது. பன்னெண்டாண்டு காலம் கழித்து ஓராண்டு கால அஜ்ஞாதவாசம் கழித்துவிட்டு நீங்கள் செல்லுகிற போது ஒரு வேளை துரியோதனன் நாடு தரலாம், தராமலும் போகலாம், தரலாம் தராமலும் போகலாம். அதனாலே உங்கள் இரண்டு பேருக்கும் மகாபாரத யுத்தம் என்று குருஷேத்திர போர்க்களத்தில் ஏற்பட்டால் எதிரிகளை வெல்வதற்கு அந்த நேரத்தில் நம்மிடம் சிறந்த ஒரு ஆயுதம் இருக்க வேண்டும், வலிமையான ஆயுதம். அதனாலே இப்போதே நீங்கள் ஒரு பிரம்மாண்டமான ஆயுதத்தை பெறுவதற்காக பாசுபத கணை, பாசுபத கணை என்கின்ற கணையை சிவபெருமானை நாடி தவம் செய்து நீங்கள் பெற வேண்டும் என்று வேத வியாச மகாமுனிவர் உரைத்தார். சுவாமி, அப்படியானால் ஐவர் ராஜாக்களிலே யார் சென்று சிவபெருமானை நாடி நாங்கள் பாசுபத கணை பெறுவது என்று உரைக்க, அப்பொழுது வேத வியாச மகா முனிவர் உரைக்கின்றார். பாண்டவர்களே, உங்கள் ஐவர் ராஜாக்களிலே ஐவரும் நீங்கள் கண்ணதர் கடவுளாக விளங்கும்படியான சிவபெருமானை நாடி தவம் செய்து பாசுபத கணை பெற வேண்டுமானால் ஏற்கனவே தவம் செய்து பழக்கப்பட்டிருக்கணும். ஒரு வேலை செய்யணும்னா அதுல முன் அனுபவம் இருக்க வேண்டும். தர்மா உன்னால் ஆகாது, பீமா உன்னால் ஆகாது, நகுலா உன்னால் ஆகாது, சகாதேவா உன்னால் ஆகாது. இதனை இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். எப்போதும் நீங்கள் ஐவர் ராஜாக்களே, அர்ஜுன பெருமான் முன்பிறவிலே அவன் நரனாக இருந்து தானாசுரனை அழிப்பதற்காக பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் தவம் செய்தவன். அதனாலே அர்ஜுனன் தான் தவம் செய்ய வேண்டும். தோத்திரமான தெய்வம் சுருதிகள் யாவும் நான்கான் கோத்தவன் பின்னும் சொல்வான் கொன்றவில் அவன் பார் என்று பார்த்தனே சென்று பாசுபத கனை வாங்கி நல்லால் ஆர்த்த பைங்கழலாய் எய்தாது அரும்பகை முடித்தல் என்றான். ஒரு வேலையை ஒருவரிடம் கொடுக்கிறோம் என்று சொன்னால் அவரால் இந்த காரியம் வெற்றிகரமாக முடியும் என்று நம்பினால் மட்டும்தான் அவர்கிட்ட கொடுக்கணும். அதனாலே அர்ஜுனன் பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் முன்பிறவிலே தவம் செய்தவன். அந்த தவத்தின் பலனாக இப்பொழுது அவன் தவம் செய்வார். இன்னைக்கு கூட நம்ம டிவியில பார்த்திருப்போம், அஞ்சு வயசு குழந்தைங்க பத்து வயசு குழந்தைங்க அருமையா பாட்டு பாடும். ஏன்? அது போன ஜென்மத்துல பூர்வீக ஜென்மத்துல பாடி பாடி பழகி மிகச்சிறந்த இசை கலைஞராக இருந்தால் மட்டும்தான் இந்த பிறவில அப்படி ஒரு ஞானம் வரும். அப்படி அர்ஜுனனை நீங்கள் அனுப்ப வேண்டும் என்று உரைக்க அர்ஜுன பெருமானும் வேதவியாசர் பாதத்தை வணங்கி, அண்ணா தர்மராஜாவின் பாதத்தை வணங்கி, இப்போதே நான் புறப்படுகின்றேன் என்று அவர் தன் கையிலே காண்டீப வில்லை ஏந்தியபடியாக கானகத்தின் வழியாக செல்லுகிறார். சிவபெருமானை நாடி தவம் செய்து பாசுபதக்கனை பெற வேண்டும் என்பதற்காக செல்லுகிறார். போகிற பொழுது கானகத்தில் இருக்கின்ற முனிவருடைய பாதங்களை எல்லாம் வணங்கி சென்று மேருகிரியுடைய அடிவாரம், இமயமலை அடிவாரம், இந்த அடிவாரத்திலே இன்றுதான் பார்வதி தாயாருக்கும் சிவபெருமானுக்கும் திருக்கல்யாண வைபவம், திருமண வைபவம் நடந்த இடம் இந்த இடம்தான் என்று அந்த மலையை கையெடுத்து வணங்கிவிட்டு அர்ஜுனன் தவம் செய்ய முற்பட்டார். அவரை தவம் செய்ய முற்படுகின்ற பொழுது திருநீர் அணிந்தாராம். எப்படி அணிந்தார்? தன்னுடைய ஆசில் நான் மறை படியும் எண்ணில் கோடி ஆகமத்தின் படியும் எடுத்து ஐந்தும் கூடி பூசினான் வடிவமேலாம் விபூதியால் அப்போதியினை புரிந்த சடைபுறத்தே சேர்த்தான் தேசினால் அப்பொறுப்பில் சிகரமேவும் சிவன் இவனே போலுமென தேவரெல்லாம் பேசினார். வரி சிலைக்கை விஷயம் உண்ட பெருந்தவத்தின் நிலை சிலருக்கு பேசலாம். கேளும் ஜனமேஜய மன்னா அர்ஜுன பெருமான் சிவபெருமானை நாடி தவம் செய்கின்றார். உடம்பெல்லாம் திருநீரை பூசினார். நமச்சிவாய மந்திரத்தை உரைத்து நெருப்பிலே நின்று ஒருதாளின் மிசை நின்று நின்றதாலின் ஒருவின் மேல் ஒன்றும் கருதாமல் மனமடக்கி விசும்பில் ஓடும் கதிரவனை கவர்வான் போல் கரங்கள் நீட்டி நிருதாதியரில் மனுவாய் தவம் செய்வாரில் நிகர் இவனுக்கு ஆர்கொள் என நிலை பெற்றானே எனும்படியாக ஓம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம் சிவ சிவ என்கிற தீவினையாளர் சிவ சிவ என்கிற தீவினை மாலும் சிவ சிவ என்கிற தேவரும் ஆவார் சிவ சிவ என்கிற சிவகதித்தானே என்று சிவநாமத்தை உரைத்தபடியாக அர்ஜுன பெருமான் தவம் செய்கிறார். அப்படி தவம் செய்கின்ற பொழுது நெருப்பிலே நின்று தவம் செய்கிறார். ஒற்றை காலிலே விருட்சாசனம் என்கின்ற ஆசன வடிவிலே நின்று கண்ணுதல் கடவுளை நாடி நமச்சிவாய வாழ்க நாதம் தாழ் வாழ்க இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க கோபடி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க ஆகமும் ஆகி நின்று அன்னிப்பன் தாழ் வாழ்க ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க என்று ஈசனடி போற்றி எந்த அடி போற்றி நேயத்தே நின்ற நமனடி போற்றி தென்னாருடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி பாகம் பெண்ணொரு ஆணாய் போற்றி என்னும்படியாக இறைவனுடைய நாமாவளியை பாடி அங்கே தவம் செய்து கொண்டிருக்கிறார் அர்ஜுன பெருமான். தவம் செய்கின்ற பொழுது இங்கே இப்படி இருக்க துரியோதனன் தன் மாமாவை கலந்தாலோசனை செய்கிறார். மாமா, பாண்டவர்கள் கானகத்திலே எப்படி இருப்பார்கள்? உயிரோடு இருப்பார்களா அல்லது இறந்து போய் இருப்பார்களா? மருமகனே, பாண்டவர்கள் மட்டும் தனியாக செல்லவில்லை, அந்த பாஞ்சாலியும் கூட வந்திருக்கிறாள். பாஞ்சாலியும் கூட வந்திருக்கிறதுனால அந்த அம்மா சொல்லுவாங்களா, உங்கெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கின்னு எனக்கு என்ன பிரயோஜனம்? அஞ்சு ஐந்து பேரை திரும்ப வந்து கொண்டேன். இந்த அத்துவான காட்டுல நாட்டை இழந்து சூதாட்டத்தை என்னையும் பந்தயமாக வைத்து தோற்றுவிட்டீர்களே, எனக்கு இது வேண்டுமா, இது விதியா என்று அந்த தாயார் அழுதிருப்பார்கள். பாஞ்சாலி பாஞ்சாலி அழுத பொழுது அந்த வேளையிலே பாண்டவரை ராஜாக்களும் நாம் ஏன் உயிரோடு வாழ வேண்டும் என்று எல்லாரும் எங்கேயாவது தற்கொலை செய்து கொண்டு இறந்து போயிருப்பார்கள் என்று சகுனி மாமன் உரைத்தார். அந்த வேளையில் நாரத மகா முனிவர் எதிரிலே தோன்றி, துரியோதன, பாண்டவர்கள் இறந்து போகவில்லை. அர்ஜுன பெருமான் சிவபெருமானை நாடி தவம் செய்து பாசுபத கணை பெறுவதற்காக சென்றுள்ளார். அதனாலே அர்ஜுன பெருமான் தவம் செய்து பாசுபத கணை பெற்றுவிட்டால் அவரை யாராலும் ஜெயிக்க முடியாது.